என்ன நினைப்பான், மத்தவன் என்ன நினைப்பான் நம்மள அப்படின்னே யோசிச்சேன். ஆனா இப்ப
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
எல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் கொடுமை இல்லைங்க. ஒருத்தவங்க ஒதுக்குறாங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்துல எப்படி இருக்கணும், நிமிர்ந்து நிக்கணும். அடிக்கட்டும், அடிக்க அடிக்க நீங்க நிமிர்ந்து நில்லுங்க. பாத்திர படுகொலைன்னு தமிழ்ல ஒரு சூப்பரான வார்த்தை இருக்கு. நீங்க உங்களுடைய ஒழுக்கத்து மேலதான் கை வைப்பாங்க. கூட ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். ஏன் என்னோட மொபைலை வந்து எடுக்கிறாங்க, ஏன் கையில இருக்கிற மொபைல் வந்து புடுங்குறாங்க நான் கேட்கும் போது அவங்க அதுக்கு சொன்ன பதில் கோலத்தனமான பதில். சூசைட் அன்னைக்கு நான் பண்ணிக்கலையே அப்படிங்கறது இன்னும் நினைச்சு சந்தோஷப்படுறேன். ஏன்னா இன்னைக்கு நான் அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டிட்டு இருக்கேன். அந்த கேள்விகள் தரம் தாழ்ந்து இருக்கும் போது நம்மளுடைய பதில் திமிரா இருக்கணுங்க. அதுதாங்க கரெக்ட். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடவுளோட அருளால எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இன்னைக்கு வந்து March eight. First of all பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். எனக்கும் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, ஸோ thank you. இன்னைக்கு வந்து நான் இந்த மகளிர் தினத்துல சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன், சரிங்களா? மேபி இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு சின்ன தெளிவு கிடைக்கலாம். நான் ஒரு சில விஷயங்களை இதுல சொல்றேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைஸ் கிடையாது, அட்வைஸ் கிடையாது, மோட்டிவேஷன் கிடையாது, இன்ஸ்பிரேஷன் கிடையாது, எதுவுமே கிடையாது. என்னோட அனுபவத்துல, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல, நான் அந்த டிஎன்பிஎஸ்சிக்குள்ள என்ட்ரானதுக்கு அப்புறம் நான் ஃபேஸ் பண்ணதில் நான் ஒரு அனுபவம், நான் ஒரு புரிதல் அடைஞ்சிருப்பேன் இல்லையா, அந்த புரிதலை தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அதுதான் அந்த நான் சொல்கிற இந்த என்னோட புரிதல் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவோட எண்டில் மேபி ஏதாச்சும் ஒரு சின்ன தெளிவு ஏற்படுத்தலாம். அந்த தெளிவுனால நீங்கள் இன்னும் உங்களுடைய படிக்கிற வேகத்தை அதிகரிக்கலாம். அது அதனால ஏதாச்சும் ஒரு சின்ன நல்லது நடக்கலாம், சரிங்களா? அதை இந்த மகளிர் தினத்தில் ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு மகளிர் தினம் அப்படிங்கிறதுனால ஸோ பெண்களுக்கான டாப்பிக்காகவே இது இருக்கட்டும், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம படிக்க உட்கார்ற பெண்கள், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை கல்யாணம் ஆகாத பெண்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் படிக்க உட்காரும் போது நம்மளுக்கு ரெண்டு விதமான பிரச்சனைகள், அதாவது ரெண்டு விதமான நபர்கள் தான் இருப்போம். ஒன்று வந்து நம்மளுக்கு சாதகமான சூழ்நிலைகள் இருந்தும் படிக்க, அதாவது படிக்க சாதகமான சூழ்நிலைகள் இருந்தும் நம்மளால படிக்க முடியாமல் போகிறது. ரெண்டாவது விஷயம், நம்மளுக்கு படிக்க சாதகமான சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறதுனால நம்மளால படிக்க முடியாமல் போகும். இது ரெண்டு தான். கண்டிப்பாக இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு இதில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஃபர்ஸ்ட் சாதகமான சூழ்நிலை இருந்தும் நம்மளால படிக்க முடியல. எனக்கு தெரிஞ்சது எதனால அவங்க படிக்க முடியாம இருக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதுல இருந்து நீங்க எப்படி க கடந்து வரலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த சாதகமான சூழ்நிலை, சாதகமான சூழ்நிலை மீன்ஸ் நம்மளுக்கு சப்போர்ட், கணவர் சப்போர்ட்டு, குழந்தைங்க சப்போர்ட்டு இருந்தும் நம்மளால படிக்க முடியாது. அது ஏன் அப்படின்னா, இப்போ கணவர் சப்போர்ட் இருக்கு, கணவர் வேலைக்கு போயிடுறாரு, குழந்தைங்க சப்போர்ட் இருக்கு, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, நம்ம புக் எடுத்து படிக்க உட்காரோம். படிக்க உட்காரும் போது ஒன்று வந்து நம்மளுக்கு உடல் ரீதியான பிரச்சனை ஏற்படும். அது அதனால படிக்க முடியாம போகும். மேபி நம்மளுக்கு உடல்ல ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா தூக்கம் வரும், அந்த மாதிரி பிரச்சனைனால நம்மளுக்கு படிக்க முடியாம போகும், உட்காந்து படிக்க முடியாது. இன்னொன்று வந்து மன ரீதியான பிரச்சனை இருக்கும். மன ரீதியான பிரச்சனைனா இந்த மன ரீதியான பிரச்சனையை நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுவோம், எல்லாருக்குமே இருக்கும். இப்போ நாம ஃபேஸ் பண்றோம்னா நாம எதிரியா நம்ம துரோகியா ஒருத்தவங்க நினைச்சிட்டு இருப்போம், அவங்களுக்கும் ஒரு மன ரீதியான பிரச்சனை இருக்கும். இப்போ நமக்கு அவங்க எதிரினா அவங்களுக்கும் நாம எதிரி தான். அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இவன் நமக்கு எதிரி அப்படின்னு தான் நினைப்பாங்க. நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூல நீ எனக்கு எதிரி அப்படின்னு நம்ம இருப்போம், சரிங்களா? ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்ப நான் நாம என்ன சொல்லுவோம், சொந்தக்காரங்க எல்லாம் நமக்கு எதிரின்னு சொல்லுவோம். அதே நம்ம சொந்தக்காரனுக்கு நாம சொந்தக்காரங்க இல்லையா, நமக்கு அவங்க நினைப்பாங்க இவ சொந்தக்காரி, இவ நமக்கு எதிரி அப்படின்னு. ஸோ அதனால அந்த மன ரீதியான பிரச்சனைகள் வந்து எல்லாருக்குமே இருக்கும். அப்ப அந்த மன ரீதியான பிரச்சனையை எப்படி ஓவர் கம் பண்றது அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் அது எதனால வருது அப்படின்னா, உட்காரும்போது புக் எடுத்து உட்காரும்போது ரெண்டு லைன் படிப்போம். மூணாவது லைன் அப்போ நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், வலி, ஏதாச்சும் ஒரு துரோகம் நடந்திருக்கும். அந்த துரோகத்தை ஃபர்ஸ்ட் இங்க திங்க் பண்ணுவோம். அப்படியே அது சங்கிலி மாதிரி அதுக்கு முன்னாடி நடந்த துரோகம், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடந்தது, அதுக்கப்புறம் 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 அதுக்கப்புறம்னு ஒரு ஒன் ஹவர் வந்து அந்த அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போய் அந்த ஒன் ஹவர் அந்த நம்மளுக்கு அந்த துரோகம், அந்த வலி, அந்த வேதனை, அந்த அவமானம் நடக்கும்போது நம்ம இருந்தோம் இல்லையா, அந்த மைண்ட் செட்டுக்கே நம்ம இங்கே உட்காந்துருக்கும் போது படிக்கிற இடத்துல அந்த மைண்ட் செட் வந்துடும். அப்ப நம்ம அந்த அவமானம் நடந்தப்போ ஒரு ரெண்டு நாள் தூங்கியிருக்க மாட்டோம், ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்ருக்க மாட்டோம், சரிங்களா? அதை மறுபடியும் இங்கே நினைக்க போய் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அதே ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆயிரும், அதே அதே தாட்டாக இருக்கும். புக்கை மறுபடியும் நம்ம புக்கில் அடுத்த லைன் வந்தாலும் அந்த ஞாபகம் தான் வரும், சரிங்களா? இதுதான் வந்து எல்லாரும் ஃபேஸ் பண்ணுறது. தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூ தொண்ணூத்தொம்பது சதவீதம் பீப்புள் டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட் இது இது நடக்கும். எல்லாருக்குமே இது இயல்பு தான். ஸோ நடக்கும். இதனால தான் நம்மளால படிக்க முடியல. அப்போ அந்த ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நம்ம உட்காந்துட்டு தான் இருப்போம். ஆனால் இந்த விஷயங்கள்லாம் ஞாபகத்துக்கு வந்துருமா? நம்மளுக்கு கிடைச்சிருக்க டைமே அந்த ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு வேலையை பார்க்க போயிடும். அப்புறம் எப்படி நம்மளால படிக்க முடியும்? இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாதகமான சூழ்நிலை அமைஞ்சும் படிக்க முடியாம போறதுக்கு காரணம் இது. ஒன்று உடல் ரீதியான பிரச்சனை, இல்லை மன மன ரீதியான பிரச்சனை, சரிங்களா? செகண்டு, சாதகமான சூழ்நிலை இல்லை, ஹஸ்பண்ட் வந்து படிக்கவே விட மாட்டாங்க. இப்போ என்னோட நம்மளோட பேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தெரியாம ஹஸ்பண்டுக்கு தெரியாம பணம் சேர்த்து வச்சு அப்புறம் பிடிஎஃப் வச்சு படிக்கிற சிஸ்டர் நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? ஹஸ்பண்டுக்கே தெரியாம படிக்கிறாங்க. ஏன்னா வேலை வாங்கணும் அப்படிங்கிறது அவங்களோட கனவு. அந்த மாதிரி அவங்களுக்கு ஹஸ்பண்ட் சப்போர்ட் இல்லை. ஸோ ஹஸ்பண்ட் சப்போர்ட் இல்லாதவங்களும் இருக்கிறாங்க. அதே போல் மாமனார் மாமியார் சப்போர்ட், அந்த மாதிரி சப்போர்ட் இல்லாமல் அவங்களுக்கே தெரியாம வீட்டுக்கு தெரியாம ரகசியமா படிக்கிறவங்களும் இருக்காங்க. அப்ப அவங்க வந்து வெளிப்படையா உட்காந்து படிக்க முடியாது. ரெண்டு விதமா பிரிச்சோம், ரெண்டு விதமான ரீசனும் பார்த்துட்டோம் ஏன் நம்மளால படிக்க முடியல அப்படிங்கிறது. சரி, இப்போ அந்த எப் இதை வந்து எப்படி கடந்து வர்றது அப்படின்னா, அந்த உட்காரும் போது நம்மளுக்கு அவமானங்கள் ஞாபகம் வருதுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த அவமானங்கள் எல்லாருக்கும் தான் இருக்கும். நம்ம அந்த அவமானத்தை எப்பானத்தை எப்படி ரெக்டிஃபை பண்ணணும், அந்த வழியை எப்படி கடந்து வரணும், அந்த துரோகத்தை எப்படி நம்ம மறந்து வரணும், இதை தான் நம்ம யோசிக்கணும், சரிங்களா? நம்ம அதையே யோசிக்க கூடாது. பட்ட அவமானம், பட்ட வலி, பட்ட துரோகம், அதை யோசிச்சு அதை யோசிக்க கூடாது. அப்படி யோசிச்சா எதுக்காக யோசிக்கணும்னா நம்மளுக்கு படிக்கணுங்கிற வெறி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் யோசிக்கணும். நம்ம அதை யோசிச்சு டிப்ரெஷன் ஆகி அதனால படிக்காம போகிற சுச்சுவேஷனுக்காக அதை யோசிக்க கூடாது, சரிங்களா? அப்ப அந்த அவமானத்தை நம்ம என்ன எப்படி கடந்து வரணும், அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னா நாம ஜெயிச்சு காட்டி தான் ரெக்டிஃபை பண்ண முடியும், சரிங்களா? இப்ப நம்மளை அவமானப்படுத்தணுங்க அவங்க ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க, சரிங்களா? ஜெயிச்சதாவே இருக்கட்டும், ஜெயிச்சதாவே இருக்கட்டுமே. நாம எப்படி ஜெயிக்கணும்? வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணும். கண்டிப்பா அவங்கள வந்து கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்னு விட்டுட்டு நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும். வாழ்க்கையில ஜெயிக்கணும், நல்லா நம்ம சந்தோஷமா இருக்கணும், நல்லா ஒரு படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும், நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். இதுதான் இப்ப இருக்கிற ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிட்டோம்னா என்ன, ஒரு நல்ல வேலைக்கு போகணும், நல்ல குடும்பத்தை சந்தோஷமா பார்த்துக்கணும். ஸோ இது இது பண்ணாலே நம்ம வாழ்க்கையில அவன் அந்த நீ என்ன நான் சொன்னால அவன் செத்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி, சொந்தக்காரன்லாம் செத்து போயிட்டான்னு சொல்ற மாதிரி நம்ம இப்படி இருந்துட்டாவே அவங்கெல்லாம் நம்ம அவங்கள ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம், சரிங்களா? அதனால அதை தான் திங்க் பண்ணணுமே ஒழிய, நானும் தான் நானும் புக் எடுத்து போய் வைக்கும் போது எனக்கு அந்த நினைவு என்னையெல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் கொடுமை இல்லைங்க. ஒருத்தவங்க ஒதுக்குறாங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்துல எப்படி இருக்கணும்? நிமிர்ந்து நிற்கணும், சரிங்களா? அப்படி கூனி குறுகிட்டு நம்மளை ஒதுக்குறாங்களே அவமானப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடாது. நிமிர்ந்து நிற்கணும். ஆனா நிமிர்ந்து நிற்கிற ஆணியை தான் அடிக்கடி அடிப்பாங்க. அடிக்கட்டும், அடிக்க அடிக்க நீங்க நிமிர்ந்து நில்லுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நம்மளை அவமானப்படுத்துற இடத்துல நம்ம நிமிர்ந்து தான் நிற்கணும். எப்படி வந்து நிற்கணும்? நான் நான் கண்டிப்பா ஜெயிச்சு காட்டுவேன், என்னோட லைஃப்ல நான் ஜெயிச்சு காட்டுவேன். வேலை வாங்குறது அடுத்த விஷயங்க, என்னோட லைஃப்ல நான் உன் முன்னாடி ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிற்கணும். அதை விட்டுட்டு அதையே நினைச்சு ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டு அவமானப்பட்டுக்கிட்டு உடல் ரீதியா பிரச்சனை வந்துக்கிட்டு ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம இப்போ நம்மளுக்கு நம்ம ஜெயிச்சு காட்டணும்னா எப்படி ஜெயிச்சு காட்டணும்? நம்ம டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட், ஸோ நம்மளுக்கு வேற வழியே இல்லை, ஜெயிச்சு காட்டணும், படிச்சு தான் ஜெயிச்சு காட்டணும். அதனால அதுக்காக நான் இது வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளா சொல்றேன், புரியுதுங்களா? அதே போல நம்மளை ஒரு இடத்துல புகழ்றாங்கன்னா அந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணும்? பணிவா இருந்துக்கணும், தலை குனிஞ்சு போகலாம். ஆனா நம்மளை அவமானப்படுத்தும் போது நிமிர்ந்து தான் நிற்கணும். அதே போல நம்மளை ஒருத்தவங்க விமர்சிக்கிறாங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்துல என்னை எப்படி நீ இப்படி சொல்லுவ அப்படின்னு போய் ஆர்குமெண்ட்டுக்கு போகவே கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப பெரிய பெரிய பிரபலங்களே பாருங்களேன், அவங்களுக்கு எவ்வளோ விமர்சனங்கள் வருது, அதுக்கு ஏதாச்சும் அவங்க ரிப்ளை வந்து பண்றாங்களா? பண்ணவே மாட்டாங்க, அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அப்படிதான் இரு அந்த மெச்சூரிட்டியான பீப்புள் வந்து அப்படிதான் இருப்பாங்க, அதை கண்டுக்க மாட்டாங்க. விமர்சனங்களை நம்ம வந்து கண்டுக்க கூடாது, அதாவது மௌனமா தான் போகணும். விமர்சனங்கள் மீன்ஸ் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்போ ஒரு பெண்ணை தாக்கணும்னா ஒரு ஆயுதத்தை தான் யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? அதாவது கேரக்டர் அசாசினேஷன் சொல்லுவாங்க, பாத்திர படுகொலைன்னு தமிழ்ல ஒரு சூப்பரான வார்த்தை இருக்கு, நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, கேரக்டர் அசாசினேஷன் அப்படின்னு பண்ணி பாருங்க. பாத்திர படுகொலை. இப்போ உங்களை தாக்கணும், உங்களை வந்து வீழ்த்தவே முடியல, என்ன பண்ணாலும் நீங்க நிமிர்ந்து நிக்கிறீங்க. நான் சொன்னேன் இல்லையா, நீங்க அவமானப்படுத்தும் போது நிமிர்ந்து நில்லுங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அப்படி போய் நீங்க நிமிர்ந்து நில்லுங்களே, அடுத்து உங்களை தாக்குற ஆயுதம் என்ன தெரியுமா? Character assassination. நீங்க உங்களுடைய ஒழுக்கத்து மேலதான் கை வைப்பாங்க. ஸோ அப்போ வந்து நீங்க அமைதியா போயிடுங்க. ஏன் உங்களுக்கு பதில் சொல்லணும்னு இருக்கா? ஆமா, அப்படிதான், ஒரே வார்த்தை, இந்த வார்த்தை. இந்த கேரக்டர் அசாசினேஷனால நான்லாம் நிறைய அவமானப்பட்டிருக்கேன். வீட்டில் உட்காந்து மூலையில உட்காந்து அழுது கூனி குறி எங்கேயுமே போக மாட்டேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டேன், ஒரு கோவில் திருவிழாக்கு போக மாட்டேன், எங்கேயுமே போக மாட்டாங்க. மத்தவன் என்ன நினைப்பான், மத்தவன் என்ன நினைப்பான் நம்மளை அப்படின்னே யோசிச்சேன். ஆனா இப்ப
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
இப்ப இப்படிதான் யோசிக்க ஆரம்பிக்கிறேன். வேற என்ன பண்ண முடியும், சரிங்களா? நம்மளை தாக்கணும்னா அவங்களோட ஒரே ஆயுதம் அதான். அது இன்னொரு விஷயம் ஒன்று சொல்றேன், பெண்ணுக்கு பெண் தான் எதிரி. நான் இப்ப வந்து ஆண்களை பத்தி பேசவே கிடையாது. ஒரு பெண்ணுக்கு இன்னைக்கு மகளிர் தினம் தான், ஆனா பெண்ணுக்கு பெண் தான் எதிரி. நான் ஒரு பெண்ணுனா எனக்கு ஒரு எதிரி ஒரு பெண்ணா தான் இருப்பா, அந்த பெண்ணுக்கு நான் பெண் எதிரியா இருப்பேன், சரிங்களா? பெண்ணுக்கு பெண் தான் எதிரி. ஸோ இதுதான் நம்மளுடைய நம்மளை வீழ்த்தணும்னா கேரக்டர் அசாசினேஷன். ஸோ அந்த கேரக்டர் அசாசினேஷன் உங்களை பண்ணிட்டாங்கன்னா கூனி குறுகி நீங்க உட்காரவே கூடாது. ஒண்ணு அமைதியா வந்துருங்க, கடவுள் பார்த்து போய் போட ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். இல்லையா ஆமா அப்படிதான் சொல்லிட்டு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு வந்துருங்க, இல்ல மௌனமா இருங்க. இதுதான். நெக்ஸ்ட் வந்து ஆஹ் நமக்கு மட்டும் வாழ்க்கையில இப்படி நடக்குதே எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, கிடையவே கிடையாது. யாருமே இந்த உலகத்துல சந்தோஷமா, நீங்க யார் வேணா போய் கேளுங்க, நான் சந்தோஷமா இருக்கேன்னு யாரா சொல்லட்டும், அம்பானியா இருந்தாலும் சரி, ஒன்றும் இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, யாருமே சந்தோஷமா இருக்க மாட்டாங்க, சரிங்களா? அழகா அமைகிறது தான் வாழ்க்கை கிடையாது. இருக்கிற வாழ்க்கையை நம்ம அழகா அமைச்சுக்கணும், இதுதான் வாழ்க்கை. அதே போல பெண்கள் அப்படின்னா அவங்க மெழுகுவர்த்திக்கு சமம். உருகவும் தயாரா இருப்பாங்க, உன்னை உருக்கவும் தயாரா இருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸோ எல்லா விஷயத்துலையுமே இதன் மூலியமா நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, எல்லா விஷயத்துலையுமே ஸ்ட்ராங்கா இருங்க. எதுக்குமே மன மனசு உடைஞ்சு போகாதீங்க. எல்லாருமே எல்லா பக்கமுமே அடிக்க தான் செய்வாங்க. இப்ப நம்ம பெண்கள் நம்மளுக்கு இவ்வளவு வலி இருக்குன்னு சொல்றோம், ஆண்களுக்கு மட்டும் வலி இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கும் ஆயிரத்தெட்டு அவமானம், ஆயிரத்தெட்டு பிரச்சனை, என்ன ஒண்ணு அவங்க இப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் நமக்கு நீ என்னை எப்படி சொல்லலாம், திருப்பி அந்த வட்டத்துக்குள்ளே வருவோம், நீ என்னை எப்படி சொல்லலாம், என்னை எப்படி சொல்லலாம் அப்படின்னு அப்படியே சுத்தி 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 மறுபடியும் அங்கேயே வந்து வந்து நிற்போம். ஸோ இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு மைனஸ். ஆண்கள் அப்படி கிடையவே கிடையாது. ஸோ அதனால அவங்க அதை வந்து அவங்க ஈஸியாக எடுத்துப்பாங்க, நம்மளால ஈஸியாக எடுத்துக்க முடியாது. நீங்க யாருக்கும் பயப்படாதீங்க, எது வேணா பண்ணட்டும். நம்ம நம்மளை படைச்சவனுக்கு மட்டும்தான் நம்ம பயப்படணும், மற்ற எவனுக்குமே நம்ம பயப்பட தேவையில்லை. அதுக்கு மேல நம்மளை இது பண்றாங்களா, கடவுள் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைதியாக போயிடணும். ஸோ இது எல்லாமே நான் அனுபவிச்சிருக்கேங்க. நான் படிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னோட மொபைலை முதற்கொண்டு எடுத்து வச்சாங்க. எடுத்து வச்சுட்டு அதான் ஆனால் அதை எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு நாலு பேரை கூப்பிட்டு நான் கேட்கும்போது ஏன் என்னோட மொபைலை வந்து எடுக்கிறாங்க, ஏன் கையில் இருக்கிற மொபைல் வந்து பிடுங்குறாங்க நான் கேட்கும்போது அவங்க அதுக்கு சொன்ன பதில் கோலத்தனமான பதில், மொபைல் கீழே இருந்துச்சுன்னு சொல்லி போய் சொன்னாங்க, சரிமா? அந்த அளவுக்கு கோழைகள் தான் நம்மளை வந்து நம்மளை அவமானப்படுத்துறவங்க கிடையாது, வீரங்களே கிடையாது, சரிங்களா? என்னுடைய அனுபவத்திலே சொல்றேன், நம்மளை அவமானப்படுத்துறவங்க ஒன்றும் அவ்வளோ வீரன் கிடையாது. நான் ஆமா அவங்க கையில இருக்கிற மொபைலை நான் பிடுங்கினா அவங்க வந்து அதில் படிக்கிறாங்க, அவங்க படிக்கக்கூடாது, அவங்க வேலை வாங்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் நான் பிடுங்கினேன்னு ஏன் நீ சொல்லலை? சொல்ல மாட்டாங்க. கோழைகள் கோழைகள் என்ன தெரியுமா சொன்னாங்க, கீழே கறந்துச்சு நாங்கள் அதனால எடுத்து வச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்பவே அவங்க வந்து அந்த நீயே நான் சொன்னா இல்லையா, சொந்தக்காரெல்லாம் செத்து போயிட்டாங்க, அப்பவே செத்து போயிட்டாங்க நான் முடிவு பண்ணிட்டேன், சரிங்களா? இப்படிதான் இருப்பாங்க. நம்மளை தாக்குறவங்க, நம்மளை அவமானப்படுத்துறவங்க வீரர்களே கிடையாது. நாம தான் உண்மையான வீரர்கள் அப்படின்னு நினைக்கணும். நாம தான் உண்மையான வீரர்கள், சரிங்களா? அவங்க நம்ம கிட்ட பயந்து போய் தானே கீழே இருக்கு கீழே இருந்து எடுத்தோம்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருப்பாங்க, எல்லா குடும்பத்துலையுமே இருப்பாங்க, சரிங்களா? ஸோ எல்லா குடும்பத்துலையுமே எல்லா பிரச்சனைகளும் இருக்கும். ஸோ அந்த கோழைகள் முன்னாடி நாம ஜெயிச்சு காட்டணும், நம்ம வாழ்ந்து காட்டணும். ஜெயிக்கிறது அடுத்த விஷயம், நம்ம வாழ்ந்தாவே நம்ம ஜெயிக்கிறது அர்த்தங்க, புரியுதுங்களா? நான்லாம் சூசைடுக்கு எத்தனையோ டைம் அட்டன் பண்ணியிருக்கிறேன், ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன். ஆனா இன்னைக்கு நான் அதை நான் செய்யலை அப்படிங்கிறது சந்தோஷப்படுறேன். சூசைட் அன்னைக்கு நான் பண்ணிக்கலையே அப்படிங்கிறது இன்னும் நினைச்சு சந்தோஷப்படுறேன். ஏன்னா இன்னைக்கு நான் அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டிட்டு இருக்கேன், சரிங்களா? இதுவே நான் ஜெயிச்சதுக்கு ஒரு அடையாளம், சரிங்களா? ஜெயிச்சிட்டேன், இதுக்கு மேலே எனக்கு வேற ஒண்ணு வேணாம். ஏன்னா எனக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து என்னோட வீடியோஸை பாக்குறாங்க. என்கிட்ட எத்தனை பேர் கால் பண்ணி அவங்களுடைய சுக துக்கங்களை பகிர்ந்துக்கிறாங்க. என்ன சொல்றேன்னா, நம்மளுக்கு அந்த கேள்விகள் தரம் தாழ்ந்து இருக்கும்போது நம்மளுடைய பதில் திமிரா இருக்கணுங்க. அதுதாங்க கரெக்டு, சரிங்களா? நம்மளை அவ்வளோ தரம் தாழ்ந்து பேசும்போது நான் திமிரா சொல்றேன், எனக்கு இத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு நான் திமிரா சொல்றேன் தெரியுமா? எனக்கு வந்து எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. ஆனா எல்லாமே கடவுள் எனக்கு இன்னைக்கு கிடைக்க வச்சுட்டான். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இதுவே நான் வாழ்க்கையில ஜெயிச்சதுக்கு சமம் தான். ஸோ அதுதான் சொல்றேன் நான். கண்டிப்பா நம்ம துரோகத்தை நினைச்சு வலியை நினைச்சு வேதனைப்படக்கூடாது. ஜெயிச்சு காட்டணும், வாழ்ந்து காட்டணும். வேலை வாங்குறது மட்டும்தான் ஜெயிச்சு காட்டுறது இல்லை, அவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டுறதே ஜெயிச்சு காட்டுறதா, சரிங்களா? இதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. எதுக்குமே பயப்படாதீங்க. படைச்சவனுக்கு மட்டும் பயப்படுங்க. அவமானத்தை நினைங்க, அதை பூஸ்டப் ஆயிடுங்க. அதை நினைச்சு ஸ்ட்ரெஸ் ஆகி உட்காராம அதை பூஸ்டப் ஆகி எடுத்து அவமானப்படுத்தினே அதோ வர பின்னாடியே வர பின்னாடியே வர ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வெறித்தனமா படிங்க. மூணு மாசம் கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வெறித்தனமா படிச்சு நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டுங்க. ஸோ இதுதான் நான் வந்து இன்னைக்கு பெண்களுக்கு சொல்லணும்னு நினைச்சது. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணேன். அதே போல ஒரு விஷயம் நீங்க வந்து அது மைண்ட்ல வச்சுக்கணும். இன்னைக்கு நீங்க கஷ்டப்படுறீங்களா, உங்களை கஷ்டப்படுத்துறாங்க, உங்களை அவமானப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லி நீங்க யார்கிட்ட போய் கதறினாலும் காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. அதே நீங்க ஜெயிச்சுட்டு போய் சொல்லுங்க பாருங்களேன், உங்களை அப்படி அப்படி பண்ணிட்டாங்களா அப்படின்னு உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வருவாங்க. ஸோ இன்னைக்கு யார்கிட்டயுமே போய் கதறாதீங்க, சரிங்களா? எப்படி நான் கஷ்டப்பட்டேன், இவ்வளோ கஷ்டப்படுத்தினேன், அதாவது உங்களுடைய ஃபீலிங்ஸை யார் புரிஞ்சுப்பாங்களோ அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஒரு ஆறுதல் தேடுங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனா நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டயும் போய் நிக்காதீங்க. நியாயம்லாம் இப்போதைக்குலாம் உங்களுக்கு கிடைக்காது. நீங்க என்னைக்கு ஜெயிச்சுட்டு வரீங்களோ அன்னைக்கு உங்க பக்கம் தப்பாவே இருந்தாலும் உங்க பக்கம் நியாயம் கிடைக்கும். நம்மளுடைய ஒரே தாட் என்ன? படிக்கணும், படிக்கணும், படிக்கணும். காலையில நீங்க தூங்கி எழும்போதே புக்கு ஞாபகம் தான் வரணும். நைட் தூங்கும் போது புக் ஞாபகம் தான் வரணும். அடுத்தவங்க கண்டவங்க ஞாபகம்லாம் உங்களுக்கு வரவே கூடாது, சரிங்களா? இது நான் ஒரு ஆர்டராகவே உங்களுக்கு போடுறேன். உங்களை யார் யாரெல்லாம் என்னென்ன பண்ணாங்களோ அவங்கள தயவு செஞ்சு இப்போதைக்கு இந்த மூணு மாசம் நினைச்சே பார்க்காதீங்க. நினைச்சா எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுதுன்னா தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இல்லை எனக்கு அவங்களை நினைச்சா வெறி ஏறுது, இன்னும் படிக்கணுங்கிற வெறி வருதுக்கா அப்படின்னா மட்டும் அவங்கள அப்பப்போ ஊறுகா மாதிரி தொட்டுக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. பூஸ்டப் ஆகி ஆகி மறுபடியும் வந்து புக் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக புக்கில் தான் இருக்கணும், சரிங்களா? படிச்சு முடிச்சு குரூப் ஃபோர் எழுதிட்டு வந்து சாயந்தரம் ஆன்சர் கீ ஆன்சர் செக் பண்ணிட்டு அப்படியே கெத்தாக நிற்கணும். இப்போ அவமானப்படுத்துங்கடா பார்க்கலாம் அப்படின்னு நிற்கணும், புரியுதுங்களா? இது நான் இன்னைக்கு சொல்கிறேன், இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா போர்டில் கூட எழுதி வச்சுக்கோங்க, இல்லை சுவரில் கூட எழுதி வச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், வாழ்க்கை வந்து எல்லாருக்கும் அழகாக அமையாது. அந்த வாழ்க்கையை நாம தான் அழகாக அமைச்சுக்கணும். ஸோ நீங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் எப்படி அழகாக அமைச்சுக்கிறீங்க அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ பிரச்சனைகளை பார்த்து நம்ம ஓடி ஒளியக்கூடாது. ஓடி ஒளிஞ்சாங்கன்னா அங்கேயே நம்மளுடைய தோல்வி ஸ்டார்ட் ஆகுது. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி நம்ம அந்த இடத்துல நின்றாதான் ஜெயிச்சு காட்ட முடியும். அங்கதான் நம்மளுடைய வெற்றி இருக்கு. ஸோ பிரச்சனைகளை பார்த்து ஐயோ நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு, நம்மளால படிக்க முடியல அப்படின்னு ஓடி ஒளியாதீங்க. பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுங்க. ஓடிட்டீங்கன்னா முடிஞ்சு, நீங்க அவுட்டு. ஸோ அவ்வளோதான், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு கண்டிப்பா இது ஒரு சின்ன தெளிவு கிடைச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அதே போல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப்போதான் நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? ஓகே, படிக்க ஆரம்பிங்க, வேகத்தை அதிகரிங்க. பாய், thank you.